තියෙනවා.
பொருளாதார ரீதியாக நாங்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றோம் என்று கூறிய எதிர்கட்சிகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலே தற்போது பொருளாதார ரீதியாக நாங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கின்றோம், வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று தற்போது காணக்கூடியதாக இருக்கிறது.
හැබැයි සාර්ව ආර්ථික වශයෙන් ලැබිච්ච සහතිකය අපි විශ්වාස කරනවා ජනතාවගේ ප්‍රශ්න විසඳලා නැහැ කියලා.
சர்வதேச ரீதியாக இந்த அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
නිසා ලබන අවුරුද්ද 2025 අවුරුද්ද අපේ මූලිකම ඉලක්කය වෙන්නේ, අපේ රජයේ මූලිකම වැඩපිළිවෙල වෙන්නේ ග්‍රාමීය දුප්පත්කම තුරන් කිරීමේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කිරීම.
ஆகவே 2025ஆம் ஆண்டின் அரசின் பிரதான வேலையாக இருக்கின்றது கிராமிய மட்டங்களின் கிராமிய பொருளாதாரத்தை வளர்ச்சி செய்வது எங்கள் பிரதான கொள்கையாக இருக்கிறது.
මේ ඉතා කෙටි කාලයේ අත්දැකීම් වලින් අපිට තේරුණ දේ තමයි රජය භාණ්ඩාගාරයේ මුදල් ප්‍රතිපාදන වෙන් කළාට ඒවා සාධාරණ විදියට ජනතාවට ලැබෙන විදියට ගමේ ප්‍රශ්න විසඳන්න පහුගිය කාලේ යෙදවිලා නැහැ.
அதாவது அரசாங்கத்தால் இந்த கிராமிய மட்டங்களுக்கு தேவையான ஒதுக்கீடுகளை செய்த போதும் கிராமிய மட்டங்களில் இருக்கின்ற மக்களின் பிரச்சனைகள் தீர்ந்ததாக இல்லை. அவர்களுக்கு அந்த இது போய் சேராத காரணமாக இருக்கிறது.
ඒ නිසා ගමේ දුප්පත්කම, මන්ද පෝෂණය, විරැකියාව හැම දෙයක්ම ඉහළ ගිහිලා තියෙනවා.
அதனால் மக்களின் ஏழ்மைத்தனம், வேலையில்லாத பிரச்சனை, மக்களின் வாழ்வாதார நெருக்கடிகள் என்பது அதிகரித்து காணப்படுகின்றது.
රටේ ආර්ථිකය තුළ අවස්ථා නැති නිසා තරුණ තරුණියන් රට දාලා යන්න පෙළඹිලා තියෙනවා. ඒ තත්ත්වය අදටත් විසඳිලා කියලා අපට සෑහීමකට පත් වෙන්න බෑ.
பொருளாதார ரீதியான பிரச்சனை காரணமாக இளைஞர் யுவதிகள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பிரச்சனைகள் தீர்ந்ததாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை.
ඒ නිසා ඔබේ ගම්මානවල, නගරවල තියෙන මේ ආර්ථිකයේ විසිරීම වෙනස් කරලා ආර්ථිකයේ වඩා ඵලදායී ප්‍රතිඵල ජනතාවට ලබා දෙන ක්‍රමවේදයකට යලි සකස් කරන්නට අපි බලාපොරොත්තු වෙනවා.
ஆகவே இந்த வீழ்ச்சியடைந்த பொருளாதார முறைமைக்கு பதிலாக புதிய ஒரு பொருளாதார முறைமை ஒன்றினை நாங்கள் அமைப்பதற்கு உத்தேசித்திருக்கின்றோம்.
එහිදී අපට වැදගත්ම වෙන්නේ ජනතාවගේ අදහස්.
அதற்கு முக்கியமாக காரணமாக இருப்பது மக்களின் கருத்துகள்.
ජනතාවගේ ප්‍රශ්න ඍජුව මහජන නියෝජිතයින් ඉදිරිපත් කරන තැනක් අවශ්‍යයි.
அதாவது உங்களது பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு மக்கள் பிரதிநிதிகளின் ஒரு அலுவலகம் தேவைப்படுகிறது.
මං හිතන්නේ මෙවැනි කාර්යාල වැඩිපුර විවෘත වීම වැදගත් වෙන්නේ ජනතාවට අන්න ඒ නිසා.
அதனால் தான் மக்களுக்கு இவ்வாறான காரியாலயங்கள் திறக்கப்படுவது முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது.
ඡන්දේ කාලෙට විතරක් එන මන්ත්‍රීවරයා ඇමතිවරයා වෙනුවට
தேர்தல் காலத்தில் மாத்திரம் வருகின்ற அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் என்பதற்கு பதிலாக
සතිපතාම දිනපතාම මිනිස්සු අතර ඉඳිමින් ජනතාවගේ ප්‍රශ්න වලට ඇහුම්කන් දෙන සැබෑ මහජන නියෝජිතයින් අපි නිර්මාණය කරලා තියෙනවා.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம்.
ඒ වගේම එක ජන කොට්ටාසයකට විතරක් විශේෂත්වයක් වෙන විදිහට නෙමෙයි, හැම ජන කොට්ටාසයකගේ ප්‍රශ්න සාධාරණව ඇහුම්කන් දෙන්න පුළුවන් මහජන නියෝජිතයින් අපි නිර්මාණය කරලා තියෙනවා.
ஒரு சாராரின் பிரச்சனைகளை கேட்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து இன மக்களின் பிரச்சனைகளையும் ஒரே தளத்தில் கேட்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம்.
ඒ නිසා අද මේ කාර්යාලය විවෘත වෙන්නේ ප්‍රභූ සහෝදරයා නියෝජනය කරන ජන කොට්ටාසෙ විතරක් නෙමෙයි,
இந்த காரியாலயம் இன்று திறக்கப்படுவது பிரபு தோழரின் மாத்திரம் இருக்கின்ற அவர்களின் தேவைகளுக்காக மாத்திரமல்ல,
සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ සියලු ජනතාවට මහජන සේවාව සපයන්න, මාලිමාවේ අපේ ආණ්ඩුවේ වැඩපිළිවෙල ක්‍රියාවට නගන්න මේ කාර්යාලය නිරන්තරම සහයෝගය දෙනවයි කියලා අපි ඔබට වගකීමෙන් කියන්න ලෑස්ති.
ஆனால் இந்த காரியாலயம் திசைகாட்டியில் தேசிய மக்கள் சக்திக்காக இருந்த அனைவரின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த காரியாலயம் செயல்படும் என்பதை நாங்கள் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ඒ වගේම ඉදිරි වර්ෂයේ අපි මූලික වැඩපිළිවෙලක් හැටියට ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩපිළිවෙල, ඩිජිටල් ඉකොනොමි ආර්ථික වැඩපිළිවෙල සහ මේ ග්‍රාමීය ජනතාව දුප්පත්කමින් මුදවා ගැනීමේ ක්‍රියාන්විත වැඩපිළිවෙලක් ආරම්භ කරනවා. මේ වැඩපිළිවෙලත් එක්ක ඔබ දිගටම එකතු වෙලා ඉන්න කියලා මම ඔබට ආරාධනා කරනවා.
அவை தொடர்ச்சியாக நாங்கள் 2025ஆம் ஆண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், டிஜிட்டல் மயமாக்குற வேலை திட்டம், அதே போன்று கிராமிய மக்களின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற வேலை திட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். ஆகவே அந்த ஒவ்வொரு வேலை திட்டங்களூடாக எங்களோடு இணைந்து கொள்ளும்படி உங்கள் அனைவரையும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம்.
එළඹෙන නත්තල ඔබ හැමදෙනාගේම සිතුල් බැතිමතුන්ට සුබම සුබ නත්තලක් වේවා. ඒ වගේම ලබන්නා වූ 2025 අවුරුද්ද සෞභාග්‍ය උදා කරන ජනතාවට ශක්තිය ධෛර්යය ගේන මේ ආර්ථික අගහිඟකම් වලින් අපේ රට ගලවා ගන්න වසර බවට පත් කරන්න සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ හැමෝටම ධෛර්ය ශක්තිය ලැබේවායි කියලා ප්‍රාර්ථනා කරමින් එළඹෙන නව වසරට සුබ පතමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි හැමෝටම.
எதிர்காலத்தில் மலர்விருக்கின்ற நத்தார், அதே போல் புது வருடம் உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிறைந்த சிறந்த வருடமாக அமைவதற்கு உங்கள் அனைவரையும் பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி.
ආයුබෝවන්.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. இக்காரியாலயம் மக்களினுடைய தேவைகளுக்காக மாத்திரமே திறந்து வைக்கப்படுகிறது என்பதை கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அழகாக தெரிவித்துக் கொண்டார். அடுத்ததாக நன்றி உரையுடன் இதனை நிறைவு இக்கூட்டத்தை நிறைவு செய்வதற்காக நாங்கள் தோழமையுடன் அன்புடன் அழைப்பது தோழர் ஃபிர்தோஸ் நளினி அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வந்தனங்கள். ආයුබෝවන්. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொது தேர்தலை தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான ஒரு நிகழ்வு மக்கள் பணிமனை திறந்து வைக்கின்ற இந்த நிகழ்விலே எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த கௌரவ அமைச்சரும் எமது கட்சியின் பிரமுகருமான சுனில் ஹந்துநெத்தி தோழர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். අපේ ස්තුතිය කරනවා. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இந்த மாவட்டத்திற்கான அரச பிரதிநிதியாக தோழர் பிரபு அவர்கள் இந்த மாவட்டத்திலே தன்னுடைய கடமைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து மக்களது பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கின்ற பொறுப்பு மக்கள் பிரதிநிதிக்கும் இந்த கட்சியின் முக்கியஸ்தர்களுக்கும் இருக்கிறது என்ற வகையிலே இந்த காரியாலயம் அந்த பணியை சிறப்பாக செய்யும் என்ற நம்பிக்கையை மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வு கூடாக இந்த மாவட்ட மக்களுக்கு நம்பிக்கையை வழங்கியிருக்கின்றது. இந்த நாட்டிலே நாம் முன்னெடுக்க இருக்கின்ற எல்லா வகையான அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்கொண்டு செல்வதற்கும் மக்களது பிரச்சனைகளுக்கு காது கொடுத்து அதனை உரிய முறையிலே கடந்த கால அரசாங்கங்களது அவநம்பிக்கை இனங்களை இல்லாமலாக்கி ஒரு மக்கள் பொறுப்புமிக்க ஒரு அரசாக இந்த வேலை திட்டத்தை முன்கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக இந்த காரியாலயம் வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த செய்தியை மாவட்ட மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு அதனோடு சேர்த்து கௌரவ ஆளுநர் அவர்களுடைய இணைப்பு காரியாலயமாகவும் இது செயற்பட இருக்கின்றது. எனவே எமது கட்சியின் வெற்றிக்காக உழைத்த அனைத்து சகோதர சகோதரிகளும் மக்கள் பிரச்சனைகளை உரிய சேனலுக்கூடாக நிர்வாக முறைமை கூடாக கொண்டு செல்வதற்கான முழுமையான ஒத்துழைப்பை எதிர்காலத்திலே நாங்கள் எல்லோரும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு எதிர்வருகின்ற காலங்களிலும் இந்த மாவட்டத்திலே சிங்கள, தமிழ், முஸ்லிம் எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் ஒரு இன ஐக்கியத்தை கட்டியெழுப்புகின்ற காரியாலயமாக இந்த காரியாலயத்தை நாம் பயன்படுத்தி ஒரு ஒன்றுபட்ட ஐக்கிய இலங்கையை கட்டியெழுப்ப நாம் எல்லோரும் முனைய வேண்டும் என்று கேட்டு இந்த குறுகிய அழைப்பில் இங்கு கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு ஊடகவியலாளர்களுக்கும் இதற்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து சகோதரர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.